முதல் சபையில தசம பாகம் இல்ல. ஆனா அந்த முதல் சபையில என்ன செஞ்சாங்க தெரியுமா?
சரி, நியாயம். முதல் சபையில் எல்லாரும் விற்று அப்போஸ்தலருடைய பாதப்படியில் போட்டாங்க. எதுக்கு?
இப்ப நான் என்ன காணிக்க போட போறேன்? இந்த 500 ரூபா நோட்டை நான் என்ன பண்ண போறேன்?
பார்த்தீங்களா, சொன்னேன்னா அவர் காணிக்கைன்னா எதை மீன் பண்ண போகிறாரு? மீட்டிங் நடத்தும் போது உங்கள் முன்னாடி ஒரு சிவப்பு பையை கொடுத்து அதில் போடுறதும் தசம பாகம்னு.
20 ரூபா போடுறாங்க. எப்படி போடுறாங்க அப்படின்னா, எப்படி போடுவாங்க? இப்படி மறைச்சி உள்ளார் போடுவாங்க. ஏன்னா நான் போடுறதை யாரும் பாத்திரக்கூடாதுன்னு சொல்லி. அது ஒரு கூட்டம்.
மக்களை கேட்டுக்கோங்க, 20 ரூபா காணிக்கெல்லாம் போடுறீங்கன்னா உங்களை அல்பமாக தான் பேசுவாங்க. ஏன்னா நீங்கள் போட்டது 20 ரூபால, அதுக்கு தகுந்த மரியாதை தான் உங்களுக்கு கிடைக்கும்.
நான் ஏன் அந்த திருட்டு ஊழியக்காரருக்கு கொடுக்க வேண்டும்? அப்படி ஒரு இருதயத்தில் உங்களுக்கு ஒரு கேள்விக்குறி இருக்குமானால், நான் ஒரு ஊழியக்காரனாய் சொல்லுகிறேன், நீங்கள் கொடுக்கவே வேண்டாம், கொடுக்கவே வேண்டாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும்.
திருட்டு ஊழியக்காரன் அப்படின்னு அவர் தன்னை வேற யாரோ நினச்சா கொடுக்க வேண்டான்றார் இல்லையா? நான் சொல்கிறேன், இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா அவர் திருட்டுத்தனமாக தவறான உபதேசத்தை அழகாக உள்ளே கொண்டு வந்து மக்களை மடை மாற்றுகிறார். இல்லைன்னா ஓப்பன் வேர்ட்ஸில் சொல்லணும்னா ஏமாத்துறாருன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வேதத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்களை வறுத்து எடுக்க போறோம், வாங்க.
நீங்க ஊழியத்திற்கு தசமபாகமோ காணிக்கையோ எதுவுமே கொடுக்க வேணாம். ஆனா வேத வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். என்ன வேத வார்த்தை? நீங்கள் பூரண சர்க்குணராய் மாறுங்கள். பூரண சர்க்குணராய் மாறணும்னா ஆண்டவர் என்ன சொல்றாரு? உங்களுக்கு இருக்கிற சொத்தை எல்லாவற்றையும் விற்று அந்த சொத்துல இருந்து வர காசை இந்திய தேசத்துல இருக்கிற அநேக பரதேசிகளுக்கும் அநேக தரித்திரர்களுக்கும் நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க போய் கொடுங்க. எத்தனை கிறிஸ்தவர்கள் இங்க ஆயத்தமா இருக்கிறீங்க?
கரெக்டு, நியாயம். ஏன்னா ஒரு பணக்காரன் வந்து ஆண்டவர் சொன்னார், உன்னிடத்துல என்ன குறைன்னு அவன் கேட்குறான். நான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன் சின்ன வயசுலேருந்து, உன்னிடத்துல ஒரு குறை இருக்குது, நீ போய் உன் சொத்தை விற்று கொடு. அவன் மிகுந்த ஆஸ்தி உடையவனாய் இருந்ததுனால அவன் அதுக்கு மனம் வராமல் போயிட்டான். இந்த சம்பவம் நடந்த உடனே ஆண்டவர் சொல்கிறாரு, ஒட்டகம் ஊசியின் காதில் போகிறது எவ்வளோ கஷ்டமோ அதோட கஷ்டம் பணக்காரன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறது. சரி, இதை கோட் பண்ணுறாரு, நியாயம். இதை கோட் பண்ணி மக்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்கணும்? நம்ம பணத்தின் மேலே ஆசை வைக்கக்கூடாது, நம்ம ஏழை எளியவர்களுக்கு கொடுத்துடணும்னு தானே பேசியிருக்கணும். காணிக்கைக்கும் இந்த சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம்? இவர் காணிக்கைன்னு மீன் பண்ணுறது சபை இல்லை, ஒரு மீட்டிங் நடக்கும்போது இவங்க ஒரு பையை கொண்டு வந்து உங்க மூஞ்சி முன்னாடி நிப்பாட்டி தர்ம சங்கடமாக அவங்க நிப்பாட்டி வச்சு பணத்தை வாங்குறாங்க இல்லையா, அது கிட்டத்தட்ட பணம் பறிக்கிறதுக்கு தான் சமம். அதை தான் மீன் பண்ணுறாருன்னு அவரே சொல்லுவார் பாருங்க.
அப்போஸ்தலர்களை தேடி வராங்க. அதுதான் முதல் சபை. முதல் சபையில காணிக்கை இல்ல. முதல் சபையில தசம பாகம் இல்ல. ஆனா அந்த முதல் சபையில என்ன செஞ்சாங்க தெரியுமா?
சரி, நியாயம். முதல் சபையில் எல்லாரும் விற்று அப்போஸ்தலருடைய பாதப்படியில் போட்டாங்க. எதுக்கு? ஒருவனும் தனக்குரியவைகளை தனதென்று சொல்லவில்லை, ஒருவனுக்கும் ஒன்றும் குறைபடவில்லை, ஏன்னா அவனவனுக்கு தகுந்த மாதிரி பகிர்ந்தளிக்கப்பட்டது. இதுக்காக தான். இதை செய்ய ரெடியாக இருந்தால் தாராளமாக செய்யலாம், சந்தோஷம். ஆனால் அதில் ஒரு கேள்வி இருக்குது. இவர் அப்போஸ்தலரும் இல்லை, அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை இவர் வாழவும் இல்லை. ஆனால் இவர் மற்றவங்களாம் இவர் காலடியில் போடணும்னு எதிர்பார்க்கறது நியாயமா? ஏன்னா அப்போஸ்தலர்கள் தனக்குன்னு ஒரு வீடு வச்சுட்டு ஒரு கூடாரத்தை கட்டி, இது டெசுவா டேபர்னாக்கில் ஏதோ ஒரு டேபர்னாக்கிள்னு ஒரு கதையை விட்டு புருடா விட்டு, நான் இங்கே வார வாரம் மீட்டிங் நடத்துவேன், நீ வந்து ஆசீர்வாதமாக இருந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு நான் இங்கேயே உட்காந்து பெஞ்சு தேய்ப்பேன்னு அப்போஸ்தலர்கள் சொல்லவே இல்லை. சரியா? அப்போஸ்தலர்கள் தனக்கென்று ஒரு ட்ரஸ்ட்டை ஏற்படுத்தி தான் அதுக்கு ராஜாவாக இருந்து குருமன்னன் செயல்படுறது போல செயல்படவே இல்லை.
என்ன செய்தார்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அவர்களுக்கு இருந்த எல்லா சொத்துக்களையும் விற்று அப்போஸ்தலருடைய பாதத்திலே கொண்டு வந்து வைத்தார்கள். இன்றைக்கு நான் இந்த சபையை பார்த்து சொல்லுகிறேன், மாதம் மாதம் நீங்கள் சம்பாதிக்கிற அத்தனை காசையும் நீங்கள் இந்த சபைக்கு கொண்டு வந்து எனக்கிட்ட கொடுங்க. நான் என்ன பண்றேன், அதை நான் பகிர்ந்து கொடுக்கிறேன். பூரண சர்க்குணர்களாய் இருக்க விரும்புகிற விசுவாசிகளே, உங்களால் அதை செய்ய முடியுமா?
சரி, இவர் நல்வழிப்படுத்துறாருன்னு வச்சுக்கோ, செய்ய முடியுமான்னு கேட்டு ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார், செய்யுங்கன்னு சொல்லணுமா? உன்னால் அது செய்ய முடியாதுல்ல, அதனால காணிக்கையை மட்டும் எனக்கு கரெக்டாக கொடுத்துருன்னு சொல்லணுமா? என்ன சொல்லணும்? ஒரு நல்ல போதகனாக இருந்தால் என்ன சொல்லணும்?
இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். வேதத்தை வைத்து அநேக கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். வேதம் அதே கேள்வியை உங்களை பார்த்தும் கேட்கும்.
அந்த வேதத்தை ஒழுங்காக படிச்சீங்கன்னா, வேதம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம்னு சொல்லலை, இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தை பார்க்கிலும் கூர்மையானதுன்னு சொல்லியிருக்கு. டைரக்டா வேதம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் அப்படியா வசனம் சொல்லியிருக்கு? வசனத்தையாவது உருப்படியா படிப்பீங்களா? அதுவும் கிடையாது. ஆனால் அப்போஸ்தலர் பாதப்படியில் போட்ட மாதிரி உங்களுக்கு எல்லாரும் கொண்டு வந்து போடணும், போடலைன்னா குறைஞ்சபட்சம் காணிக்கை தசம்பாகத்தையாவது போட்டுடணும் இல்லை?
கர்த்தருடைய ஆலயத்துல என்ன பண்றாங்க? காணிக்கை போடுகிறார்கள். பணக்காரர்கள் காணிக்கை போடுகிறாங்க, இந்த ஏழை விதவையும் காணிக்கை போடுறாங்க.
இந்த ஒரு அடிப்படையே உங்களுக்கு தெரியல பார்த்தீங்களா? அன்னைக்கு இருந்த தேவாலயமும் இன்னைக்கு சபைன்னு சொல்லப்படுறதும் வேறன்ற ஒரு பேசிக் நாலேஜே இல்லாத உங்களெல்லாம் பாஸ்டர்னு ஒரு பெருங்கூட்ட மக்கள் நம்புது பார்த்தீங்களா?
அவங்க இருக்கிற வரைக்கும் நீங்கள் ராஜ வாழ்க்கை வாழலாம் சார்.
தேவன் அந்த காணிக்கையை விரும்பினாரா? முதல் கேள்வி. தேவன் அந்த காணிக்கையை அங்கீகரித்தாரா? இரண்டாவது கேள்வி. அப்ப பாருங்க, இப்ப நான் காணிக்கை போட போறேன். இப்ப நான் என்ன காணிக்கை போட போறேன்? இந்த 500 ரூபா நோட்டை நான் என்ன பண்ண போறேன்?
பார்த்தீங்களா, சொன்னேன்னா அவர் காணிக்கைன்னா எதை மீன் பண்ண போகிறாரு? மீட்டிங் நடத்தும் போது உங்கள் முன்னாடி ஒரு சிவப்பு பையை கொடுத்து அதில் போடுறதும் தசம பாகம்னு இவங்க கலெக்ஷன் வாங்குறதை தான் மீன் பண்ணுறாரு. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். இப்போ ப்ரூவ் பண்ணிட்டாரா? அதோட நிறுத்த மாட்டார். தொடர்ந்து பாருங்கள் என்னென்ன பண்ணுறாருன்னு பாருங்கள்.
காணிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ 20 ரூபா போடுறாங்க. எப்படி போடுறாங்க அப்படின்னா, எப்படி போடுவாங்க? இப்படி மறைச்சி உள்ளார் போடுவாங்க. ஏன்னா நான் போடுறதை யாரும் பாத்திரக்கூடாதுன்னு சொல்லி. அது ஒரு கூட்டம்.
மக்களை கேட்டுக்கோங்க, 20 ரூபா காணிக்கெல்லாம் போடுறீங்கன்னா உங்களை அல்பமாக தான் பேசுவாங்க. ஏன்னா நீங்கள் போட்டது 20 ரூபால, அதுக்கு தகுந்த மரியாதை தான் உங்களுக்கு கிடைக்கும்.
காணிக்கை நேரம் வருகிறது. முதல்ல ஆரம்பத்தில் இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த பாஸ்டர் ரொம்ப நேசிச்சிருப்பாங்க. இது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி பாஸ்டர் 500 ரூபா காணிக்க. இப்போ பாஸ்டர் பிடிக்காது உங்களுக்கு. எட்ரா அந்த 20 ரூபாயா கிழிஞ்சு போயிருக்கா, ஓகே இதுதான் நம்மளுக்கு இன்னைக்கு காணிக்க, இந்தா போடு, முடிஞ்சு போச்சு. இப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, கர்த்தர் இந்த காணிக்கையை விரும்பினாரா? கர்த்தர் இந்த காணிக்கையை அங்கீகரித்தாரா?
இப்போ என்னன்னா, என்னுடைய கேள்வி, முதல்ல கர்த்தர் இந்த காணிக்கையை அங்கீகரித்தாரா விரும்பினாரான்றதுக்கு முன்னாடி புதிய உடன்படிக்கை சபையில் காணிக்கைன்னு ஒன்று இருக்கா இல்லையா? இப்போ இவ்வளோ தூரம் அவரை எந்த மக்களை மடை மாற்றாரோ அந்த மக்கள் வெளிப்படைம்படியாக ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். இப்போ நான் டைரெக்டாகவே சொல்கிறேன், இந்த காஸ்பர் பிரதர், நீங்கள் உங்களுக்கு பைபிளே தெரில, கொஞ்சோண்டி கூட பைபிள் தெரில, சுத்தமாக தெரில, அடிப்படை பேசிக்ஸே தெரில, சபைனா என்னன்னே தெரில அப்படின்னு நான் சொல்கிறேன். சரியா? உங்களுக்கு திராணி இருந்தால், உங்களுக்கு இல்லை இல்லை தெரியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் கூப்பிட்டாலும் சரி, இல்லை நான் கூப்பிட்ற இடத்துக்கு நீங்கள் வந்தாலும் சரி, இல்லை அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல இருந்து லைவ்ல டிபேட் பண்ணுவோம். புதிய உடன்படிக்கை சபையில் தசமமும் காணிக்கையும் உண்டா? அதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? வேதத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நீங்கள் நடத்துறீங்க இல்லையா ஒன்று ஒரு கூட்டம், அது சபையா அப்படின்னு பார்த்துருவோமா? ஒருவேளை நீங்கள் பேசி பைபிள்லேருந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா, நான் என்னுடைய சேனலை பேரை மாற்றி உங்கள் காலடியிலே உளுந்து கடந்து காலம் ஃபுல்லாக உங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணி உங்களுக்கு பெருமை சேர்க்குறேன். இல்லை நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ என்னுடைய சேனலை அதுக்காக யூஸ் பண்ணுறேன். ரெடியா? என்ன பாஸ்? ஏன்னா வேதத்தை படிக்காத பாமர மக்களை ஏமாத்திடலாம் பாஸ். பைபிளை சும்மா படித்தா கூட தெரியும் நீங்கள் எல்லாம் மட்டமாக போய் சொல்கிறீங்கன்னு. காட்ட தான் போகிறேன் இந்த வீடியோலையும்.